அனைவருக்கும் வணக்கம். நான் நித்யா. ஸோ நம்ம ஒரு சூப்பரான ஒரு புக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம். என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணக்கார தந்தை ஏழை தந்தை, திரு ராபர்ட் கியோசாக்கி அப்படிங்கிற ஒரு பொருளாதார வல்லுநர் எழுதின ஒரு புக்கு. பணக்காரர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்ற பெரும் பணம் ஈட்டுவதற்கான ரகசியம் அப்படிங்கிறத வந்து இந்த புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இன்றைய அளவு வந்து பெஸ்ட்டு ஃபினான்ஸ் புக்காக வந்து பெஸ்ட்டு செல்லராக வந்து இன்றைய அளவில் வந்து இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி படிக்கக்கூடிய ஒரு புக்கு. இதில் நம்ம ஆல்ரெடி வந்து அஞ்சாவது அத்தியாயம் வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம். அந்த அஞ்சாவது அத்தியாயத்துல இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்காரு. என்னென்னா, நம்ம வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகளை வந்து எடுத்துகிட்டு நம்மளோட தொழிலில் வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. என்னென்னா, நம்ம நிறைய வந்து கற்றுக் கொடுக்கணும், அதிகமாக கற்றுக்கொள்வதற்கு மக்களை வந்து உத்வேகப்படுத்தணும். அதே மாதிரி அடித்தளம் வந்து வலிமையாக இருந்தால் சுலபமாக வந்துட்டு மக்களுக்கு வந்து நம்ம எது ஒன்று சொல்லலாம். எவர் ஒருவரால் வந்து பெரும் செல்வத்தை வந்து குவிக்க முடியும் அப்படிங்கிறதும், அப்புறம் உங்களது இலக்குகளை அடைவதற்கு நிறைய வழி இருக்குது, இதுதான் வழி, இதுலேயே நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போகக்கூடாது. இன்னொன்று, இது ஒரு புரியாத புதிரில் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி செய்யுங்க அப்படிங்கிறாரு. ஸோ அதே மாதிரி இந்த வீடு மனை வாங்குறதுல வந்து நிறைய நம்மளோட இது வந்து செலவிடணும், நேரத்தை வந்து செலவிடணும். அதே மாதிரி சிறிய சிறிய பங்குகள் வந்து வாங்குறதுனால வந்து நம்மளோட பெர்மனெண்ட் அசட் வந்து க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து யாரும் ஒரு மூணு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற அனைவரும் தவறவிட்ட ஒரு வாய்ப்பை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு. என்னடா அப்படின்னா, ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீடை வந்து யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அது ஒரு 40 லட்சத்துக்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, இந்த 40 லட்சம் அந்த வீட்டோட பக்கத்தில் ஒரு 4 காலி மனை இருக்குது, அதையும் சேர்த்து கொடுக்குறாரு. ஸோ இதை வந்து தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, எப்படியோ வாங்கிறாரு அந்த இடத்த. ஆனால் வந்து மற்றவங்களாம் வாங்குறதுக்கு வந்து அந்த இடத்த பயப்படுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஏதோ ஆவி இருக்குது, பேய் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லி வச்சு அதை இது பண்ணுறாங்க. ஸோ ஆனால் அவர் வாங்கினாரு பார்த்தீங்களா. ஸோ அவர் திறமையை அவர் வந்து எப்படி கையாண்டார். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பணத்தை வந்து திரட்டுறதுக்கு வந்து கற்றுக்கோங்க. எப்படி வந்து பணத்தை வந்து திரட்ட முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மூணாவதாக இதில் வந்து இன்னொரு இது சொல்லியிருக்காரு, சாமர்த்தியமான மக்களை வந்து ஒருங்கிணைச்சிக்கோங்க. அதாவது கான்டாக்ட்ஸ் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரே ஒரு நம்பர் இருந்தால் போதும், அதுக்கடுத்து நம்ம 1000 பேர் வந்து ஒன்று சேர்த்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு தொழில் நிறுவனத்தையே வந்து உருவாக்க முடியும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான சாமர்த்தியமான மக்களை வந்து ஒன்றிணைச்சி நம்மளோட தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு வந்து உபயோகிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளோட லைஃப்லேயே வந்து நம்ம எடுத்துகிட்டு பண்ணோம் அப்படின்னா, மெயினாக சொல்கிறது வந்து இந்த தவறவிட்ட வாய்ப்பை வந்து பயன்படுத்துங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்மளோட அசட்டை வந்து க்ரியேட் பண்ணணுன்றது வந்து இந்த புக்கில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். Bye. Thank you universe. Thank you.